தலைமை தேர்தல் அலுவலர் திரு சத்யபிரதா சாஹு அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்தோம். ஏற்கனவே தேர்தல் ஆணையர் புதுதில்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருகை தந்தபோது அவரிடத்திலே சமர்ப்பிப்பதற்காக நாங்கள் கோரிக்கை மனு ஒன்றை தயாரித்திருந்தோம். அப்போது அவரை சந்திக்க இயலவில்லை. அந்த கோரிக்கை மனுவை இன்று நம்முடைய தமிழ்நாடு மாநில தலைமை தேர்தல் அலுவலர் திரு சத்யபிரதா சாஹு அவர்களை சந்தித்து சமர்ப்பித்திருக்கிறோம். இதில் முக்கியமான பல கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்துள்ளோம். அதிலே மிக மிக முக்கியமான கோரிக்கை நூறு விழுக்காடு விவிபேட் ஒப்புகை சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்பதாகும். தேர்தல் நடைபெறுவதற்கான தேதி அறிவிப்பதற்கு இன்னும் ஒரு சில நாட்களே இடைவெளி உள்ளன என்றாலும் கூட இந்த கோரிக்கையை மக்கள் சார்பிலே வலியுறுத்த வேண்டியது இன்றியமையாத ஒரு தேவையாக கருதுகிறோம். இன்றும் வட இந்திய மாநிலங்களில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பழைய வாக்குச்சீட்டு முறைக்கே திரும்ப வேண்டும். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் தில்லுமுள்ளு செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன என்கிற அச்சம் பொதுமக்களால், கட்சி சார்பற்ற அமைப்பினரால் வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜனவரி மாதத்திலும் பிப்ரவரி மாதத்திலும் தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை பயன்படுத்துகிற அதே வேளையில் நூறு விழுக்காடு விவிபேட் என்கிற ஒப்புகைச் சீட்டு எந்திரங்களையும் பயன்படுத்த வேண்டும். அந்த ஒப்புகை சீட்டுகளை வாக்காளர்கள் தனி வாக்கு பெட்டியிலே போட வேண்டும். அந்த சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இரண்டு கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த மனுவை இன்றைக்கு மாநில தலைமை தேர்தல் அலுவலரை சந்தித்து ஒப்படைத்திருக்கிறோம். நூறு விழுக்காடு ஒப்புகை சீட்டுகளை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் முக்கியமான கோரிக்கை.
மேலும் சில கோரிக்கைகள், சில திருத்தங்கள் கோரியிருக்கிறோம். அதாவது தேர்தல் ஆணையர்களை தேர்வு செய்வதற்கான செலக்ட் கமிட்டியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இடம்பெற வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதல். அதற்கு எதிராக சட்டம் ஒன்றை இயற்றியிருக்கிறது பாஜக அரசு. தலைமை நீதிபதி இல்லாமல், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லாமலேயே அந்த குழுவை அமைப்பதற்கு சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது கூடாது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையிலேயே செலக்ட் கமிட்டி அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.